லெவலில் ஹிட் ஆச்சு. அந்த டைமில் கமலா காமேஷுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவிங்கே இருந்ததுன்னு சொல்லலாம். இவங்க அந்த டைம்லேருந்தே சின்ன வயசாக இருந்தாலுமே பெரிய பெரிய அம்மா கேரக்டர் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்பொழுது சாதாரணமாக இருந்த இவங்களோட வளர்ச்சி வந்து ஒரு அசுர வளர்ச்சியாக ஒரு பீக்கில் போச்சு. விசு படம் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குன்ற மாதிரி எல்லாராலுமே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இவங்களோட பொண்ணான உமா ரியாஸும் ஒரு நல்ல நடிகையாக இப்போ வலம் வந்துட்டுருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து தன்னோட பொண்ணை வளர்த்த விஷயங்களை நிறைய பேட்டிகளில் அவங்களே சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகையும் ஒரு நல்ல தாயையும் வந்து உமா ரியாஸ் இழந்துட்டாங்கன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. கமலா காமேஷ் வந்து நடித்த படங்கள் எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். அவங்க நடித்த படங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு குடும்ப பாங்கான, அதாவது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு அம்மா மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க நடித்த படங்கள் உங்களுக்கு ரொம்ப எதாவது பிடிச்சிருந்தா அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன்.